வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் பாசமிகு பத்திரிகையாளர் தேவிமணி. உலகநாயகன் கமல்ஹாசன் 9ஆம் தேதி, அதாவது டிசம்பர் 9ஆம் தேதி சென்னைக்கு வருகிறார் என்பதை நாம் ஏற்கனவே பதிவு பண்ணியிருக்கோம். இப்போ 12ஆம் தேதி ஒரு விழா நடக்க இருக்குது, அமரன் வெற்றி விழா. அந்த அமரன் வெற்றி விழாவுக்கு நம்ம தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் கலந்துக்கிறாங்க. மற்றும் பல பிரமுகர்களை இந்த விழாவுக்கு அழைக்கணும்னு சொல்லி முடிவு பண்ணியிருக்காங்க. இதில் என்ன வேடிக்கைன்னா, 12ஆம் தேதி நடத்தலாமா கூடாதா அப்படிங்கிற ஒரு டைலமாவுக்கு இப்போ விழா குழுவினர் வந்திருக்காங்க. காரணம் என்னன்னா, அன்னைக்கு வந்து சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய பிறந்த நாள். அந்த பிறந்த நாள் விழாவுக்கு இந்த விழா வந்து இடையூறாக இருக்குமா, இல்லை அவர் பிறந்த நாளாக இருக்கிறதுனால இந்த விழாவில் வந்து கலந்து கொள்வாரா மாட்டாரா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் வந்திருக்கு விழா குழுவினருக்கு. இதனால என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இங்கே நம்ம அமெரிக்காவில் உள்ள உலகநாயகனோட, என்னடா உலகநாயகன் உலகநாயகன் திருப்பி சொல்கிறேன்னு சொன்னீங்கன்னா மன்னிச்சுக்கோங்க கமல் சார், இது பழக்கத்தில் வந்துருச்சு. கமல் சாரோட காண்டாக்ட் பண்ண போகிறாங்க. காண்டாக்ட் பண்ணி அவர் என்ன சொல்கிறாரோ அதற்கு ஏற்ப இந்த விழா நடக்கும். விழா தள்ளி போகுமா அப்படின்னா முதல்வரையும் கன்சல்ட் பண்ண போகிறாங்க. இப்போ முதல்வரையும் கன்சல்ட் பண்ணி, கமல் சாரையும் கன்சல்ட் பண்ணி, ரஜினிகாந்தையும் கன்சல்ட் பண்ணி இந்த விழா நடக்க இருக்குது. மிகப்பெரிய அளவில் அந்த வெற்றி விழா அமையும் அப்படிங்கிற தகவலை முதல்ல உங்களுக்கு பதிவு பண்ணிவிட்டு, அடுத்து இந்த உலகநாயகன் இருக்கார்ல சார், கமல் சார் இருக்கார்ல, ஒரு மிரட்டல் சார். அந்த மாதிரி ஒரு நடிகனை நீங்கள் இந்தியாவிலேயே எங்கேயும் காண முடியாது, உலகத்திலேயே காண முடியாதுன்னு நான் சொல்கிறேன். 1983இல் அபூர்வ சகோதரர்கள்னு ஒரு படம் வந்தது, தெரியுமில்ல உங்களுக்கு? அதில் யாருமே இந்தியாவில் மட்டுமல்ல, ஏன் இந்தியாவிலே வச்சுக்கோ, நம்ம இந்தியாவை பற்றி பேசுவோம், ஏன் உலகத்துக்கு போவோம், போக வேண்டியதில்லை, இங்கேயே வச்சுக்குவோம். அதுவரை யாருமே குள்ளனா நடித்ததில்லை. இந்த குள்ள கேரக்டர்களை எல்லாருமே இந்திய திரையுலகத்தில் என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு காமெடி கேரக்டராக தான் அவங்க சித்தரிச்சிட்டு வந்தாங்க. சரி, அந்த காமெடி கேரக்டர்லேயே அதில் ஒரு சோகம் உள்ளே இருந்தால், அந்த மனிதனுக்குள்ளே இருந்தால் அது எவ்வளோ பிரமாதமாக இருக்கும். அது மட்டும் இல்லை, அந்த மனிதனுக்குள்ளே ஒரு வில்லத்தனமும் ஒளிஞ்சிருந்தா அது எப்படி இருக்கும்? உலகநாயகன் கமல்ஹாசனுக்கு தான் இதை சிந்திக்க வரும். சிந்திச்சார். அபூர்வ சகோதரர்கள் அருமையாக எடுக்கப்பட்ட படம்.
குள்ள அப்புவாக வந்து ஒரு சாதனையை நிகழ்த்தி காட்டினார். பிரமாதமாக பிரம்மாண்டமாக பெரிய அளவில் பாராட்டு கிடைச்சது, இந்திய அளவிலே பாராட்டு கிடைச்சது. அந்த மாதிரி சாதனையை இதுவரைக்கும் வேறு எந்த நடிகரும் இந்திய அளவில் செய்யலை அப்படிங்கிறத முதல்ல சொல்லிட்டு அடுத்த ஒரு சாதனைக்கு நான் போகிறேன். ஏன்னா இவர் தன்னுடைய பதவி பட்டம் இதெல்லாம் வேண்டாம், இதெல்லாம் நீங்கள் சொல்லாதீங்க அப்படின்னு சொல்கிறாருல்ல, அது ரசிகர்களுக்கு எந்த அளவுக்கு புண்படுத்தியிருக்கு அப்படிங்கிறத சுட்டி காட்டுறதுக்காக தான் சொல்கிறேன். இது வந்து அவரை நம்ம குறை சொல்கிற மாதிரி இல்லை, அவருடைய நிலைமையை சொல்லிட்டார். அதுக்கு காரணமானவர்களை நானும் நேற்று சொல்லிட்டேன். ஆனால் அந்த ரசிகர்கள் இருக்காங்கல்ல, நாங்கள் அவரை எப்படி நாங்கள் சிறப்பு பட்டம் இல்லாமல் நாங்கள் எப்படி கூப்பிட மாட்டோம், எப்படி கூப்பிடாமல் இருக்கிறது? யார் யாரோ சிறப்பு பட்டங்கள் வச்சுக்கிட்டு நம்ம அலப்பறை பண்ணும்போது நாங்கள் உண்மையாகவே தகுதியுள்ளவரை வந்து நாங்கள் கூப்பிடக்கூடாது, அந்த சிறப்பு பேரை சொல்லக்கூடாதா, பட்டம் போடக்கூடாதா அப்படிங்கிற அப்படியே குமைஞ்சு போயிருக்காங்க. மனசுக்குள்ளே அப்படியே வெறுகி போயிருக்காங்க. சரி, இந்த அடுத்தது வர்றேன். 1997 அவ்வை சண்முகி இந்த கேரக்டரில் மாமியாக நடிச்சிருப்பாங்க, சண்முகி மாமியாக நடிச்சிருப்பாங்க. ஜெமினி கணேசன் வந்து அந்த மாமி மேலே ஒரு ஆசை வந்துடும் அவருக்கு. அந்த அளவுக்கு ஒரு பெண் அப்படிங்கிறத தன்னை நிலைநிறுத்தி கொண்டு, அதாவது ஆண்கிறதை கண்டுபிடிக்காத அளவுக்கு தன்னை ப்ராஸ்தட்டிக் மேக்கப் இதெல்லாம் போட்டுக்கிட்டு இதுக்காக 4 மணி நேரம் மேக்கப் போடுவார். சாப்பிட முடியாது, ட்ரிங்க்ஸ் மாத்திரம் ஸ்ட்ராவில் வச்சு உருவி இது பண்ண உறிஞ்சி தான் இது பண்ணணும். 4 மணி நேரத்துக்கு மேலே ஆயிடுச்சுன்னா அப்படியே அரிக்கும். அது உடம்பெல்லாம் ப்ராஸ்தட்டிக் மேக்கப். ஏன்னா அந்த பெண் இது வரணும் இல்லையா, அந்த பெண் தன்மை வர்றதுக்காக உடம்பு கால்கள் எல்லாத்தையுமே ஷேவ் பண்ணார். ஷேவ் பண்ணிவிட்டு அந்த மாதிரி ஒரு இயற்கையான ஒரு நடுத்தர வயதை மாமியாக வந்து அலப்பறை பண்ணிட்டார். அந்த வேஷம் போட்டுக்கிட்டு நடிகர் திலகம் சிவாஜி கணேசனை போய் சந்திச்சார். சந்தித்து அவர் பார்த்து முதல்ல அசந்து போயிட்டார். சரி, இந்த மாதிரி பண்ணுறது கமலா, அவன் கமலா தான் இருக்க முடியும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு ஆதரவாக பேச நினச்சி, என்னைக்கு ஒரு கலைஞன் வந்து தன்னுடைய முகத்தை சிதைத்து கொண்டு மாற்றம் காண்பிக்கிறானோ அவன் தான்டா உண்மையான நடிகன் அப்படின்னு அன்றைக்கி பாராட்டினார். அதே மேக்கப்பில் அன்றைய முதலமைச்சர் கலைஞர் கருணாநிதி அவர்களை போய் பார்த்தார். முத்தமிழறிஞர் கருணாநிதியை போய் பார்த்தாரு. அவரும் இந்த மாதிரி கலை ஆர்வம் உள்ளவர்களையெல்லாம் அவர் தட்டி கொடுப்பாருங்க. என்னதான் கட்சியை விட்டு உடச்சி எம்ஜிஆர் போனாலும் அந்த எம்ஜிஆருடைய கலை ஆர்வத்தை பாராட்டி நிறையா அவருக்கு நிறையா செஞ்சுருக்காரு. அது அவங்க ரெண்டு பேருக்குள்ள உள்ள நட்பு கடைசி வரைக்கும் இருந்தது.
நட்போட நட்பும் இருந்தது, கொஞ்சம் சண்டையும் இருந்தது. அது இயற்கை. என்னைக்கு ஒருத்தன் தன் கட்சியை விட்டு விலகி இன்னொரு எதிர் அணிக்கு போய் குற்றச்சாட்டுகள் அடுக்கும் போத யாராக இருந்தாலும் கோபம் வரும். அந்த கோபம் வந்து கலைஞருக்கும் வந்தது. அதனுடைய விளைவுகள்லாம் அவங்கள அனுபவிச்சாங்க. யார்? ஆளுங்கட்சியாக இருந்த அன்றைக்கு ஆளுங்கட்சியாக இருந்தவர்களும் அனுபவிச்சார்கள். தமிழகத்திலேயே எவ்வளவு பெரிய கஷ்டத்திலையும் எவ்வளவு பெரிய வீழ்ச்சியிலும் தோல்வியுறாத ஒரே மனிதர் மூக்கா அவர்கள்தான், கலைஞர் அவர்கள்தான், முத்தமிழறிஞர் தான். யாருமே மற்ற திமுகவெல்லாம் நிறையா தோத்தாங்க, ஆனால் தோற்கடிக்க முடியாத மனிதர் அவர் தான். பேரறிஞர் அண்ணா தோற்றாரு, சொந்த தொகுதியே தோற்கடிச்சாங்க. பெருந்தலைவர் காமராஜரே தோற்றார், சொந்த தொகுதியே தோற்கடிச்சாங்க. ஆனால் எல்லா தொகுதி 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 மாறி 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 போனாலும் வெற்றியை கண்டவர் கலைஞர் கருணாநிதி. அப்படிப்பட்டவருடைய பாராட்டு அந்த அவ்வை சண்முகிக்கு கிடைச்சது. அதுக்கடுத்து 2008 தசாவதாரம் 10 அமெரிக்க ஜனாதிபதி உள்ளிட 13வது நூற்றாண்டு மாமி, அதாவது வைஷ்ணவ மாமி, அது எத்தனை குள்ளம். நீங்கள் அந்த படத்தில் பார்த்தீங்கன்னா அவ்வளவு குள்ளமாக இருப்பாங்க. வயதான மாமியா, குள்ள மாமியா நடித்தார், வியக்க வைக்கும். அதுலேயும் அந்த தெலுங்கு பேசுகிற நாயுடு, பல்ராம் நாயுடு, மறக்க முடியுமா? இன்றைக்கி அவரை மாதிரி எத்தனையோ பேர் பேசி பார்க்குறாங்க, முடியலை. அவர் சாதனை திலகம்ங்க அவரே. கமல் மாதிரி நடிக்கிறதுக்கு இந்தியாவில் யாரும் கிடையாது. இருந்தாலும் ஏன்னா இந்த பொறாமைப்பட்டு கொண்டு சிலர் வந்து தூற்றுகிறார்கள், தூற்று கெட்டதனமாக பேசுகிறாங்க, வைக்கிறாங்க, கிண்டல் பண்ணுறாங்க. சரி, அவங்கெல்லாம் இயலாதவர்கள், அவர்களுக்கு வந்து அந்த கலையினுடைய அருமை தெரியாது. எவனாச்சும் அந்த மாதிரி நடிக்க சொல்லுங்கள் பார்க்கலாம். அதில் ஒரு சாதனை பிடிச்சார். அந்த அதுலேயும் பிளாஸ்டிக் மேக்கப் தான். அதுலேயும் ஒவ்வொரு வேடத்துக்கும் அந்த மேக்கப் போட்டுட்டு அதே சித்திரவதை தான். என்ன சாப்பிட முடியாது, ஸ்ட்ரா வச்சு தான் எது ட்ரிங்க்ஸு குடிக்கணும், குடிச்சிக்கிட்டு தான் பசி ஆறணும். அப்படி நடித்து புகழ்வாய்ந்த ஒரு பெரிய பெருமையை தேடி தந்தார் தமிழகத்துக்கு. சரி, இன்னொன்று நாயகன் 1987 எடுத்த படம். அதாவது பம்பாயில் வந்து தமிழர்கள் வந்து தாக்கப்பட்ட பொழுது அவர்களுக்கு அடைக்கலம் கொடுத்து நின்று ஒரு பாதுகாப்பாக நின்ற ஒரு காவலன் மாதிரி இருந்தவர் தான் வரதராஜ முதலியார். அவர் இருக்கிற வரைக்கும் எப்பேற்பட்ட டானோ தமிழர்களை ஒன்றும் செய்ய முடியலை, அசைக்க முடியலை. வரதராஜ முதலியாருக்கு பயந்துக்கிட்டு இருந்தாங்க எல்லா பேருமே, எல்லா டான்களுமே, பயங்கரவாதிகள் முதற்கொண்டு பயந்துக்கிட்டு இருந்தாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு இவர் தன்னை ஆதிக்கம் செலுத்திக்கிட்டு இருந்தார். அவரை பற்றிய கதை அப்படின்னு சொல்லி சில பத்திரிகைகள் எழுதி அதனால் சில பிரச்சனைகள்லாம் வந்துச்சு.
அது உண்மையிலே இப்போ சொல்கிறேன், வரதராஜ முதலியாரை பற்றிய படம் தான். அவரை இமிடேட் பண்ணி தான் நம்ம நம்ம கமல் சார் வந்து நடித்தார், பிரமாதமாக நடித்தார். அதில் வாங்கின பேர் இன்னும் இருக்குது. அந்த மாதிரி யாரும் நடிக்க முடியல. அது சென்சார் இது இந்த மாதிரி தன்னுடைய வாழ்க்கை வரலாறை ஒட்டி எடுக்கப்பட்ட படம் அப்படின்னு வரதராஜ முதலியாருக்கு தெரிஞ்ச பிறகு அவர் என்ன பண்ணாருன்னா கோர்ட்டுக்கு போயிட்டார். கோர்ட்டுக்கு போனவுடனே சென்சாருக்கு எதிர்ப்பு. சென்சார் வந்து இது அனுமதி தர மாட்டேன்ட்டாங்க. பாம்பேயில் இருக்குது சென்சார், அவங்க வந்து பிடிச்சி வச்சுக்கிட்டாங்க, தரமாட்டேங்கிறாங்க. அப்போ இங்கே சென்னையில் வந்து படம் சென்சார் இது அந்த படத்தை வரதராஜ முதலியாருக்காக போட்டு காட்டுறாங்க. வரதராஜ முதலியாரும் அவருடைய சக சொந்தக்காரன் இவங்கெல்லாம் வந்து அந்த படத்தை தனியாக பார்க்குறாங்க. அந்த படம் தன்னை பற்றி தான் இருக்கிறதா அப்படின்னு இவர் பார்த்து, இவர் அந்த வழக்கு மன்றத்தில் போய் ஏதாவது சொன்னாதான் அந்த படத்துக்கான அனுமதியை சென்சாரும் வழங்கும், கோர்ட்டும் தீர்ப்பு சொல்லும். இந்த மாதிரி சூழ்நிலையில் உலகநாயகன் கமல்ஹாசன் மட்டுமல்ல, அந்த தயாரிப்பாளர் இருக்கார் முக்தா சீனிவாசன், காங்கிரஸ்காரர், பழுத்த காங்கிரஸ்காரர். அவர் என்ன செஞ்சார், மூப்பனார்கிட்ட போய் முறையிடுறார். கருப்பையா மூப்பனார்கிட்ட முறையிடுறார். ரெண்டு பேருமே ஃப்ரெண்ட்ஸு. அவர் என்னய்யா இந்த மாதிரி இப்போ அதை சொல்லாமல் இருந்து கடைசியில் படம் வெளியே வந்த பிறகு சொன்னாலும் பரவாயில்ல, நீங்கள் அனௌன்ஸ் வேறு பண்ணிவிட்டு இது வரதராஜ முதலியாருடைய வாழ்க்கை வரலாறுங்கிற மாதிரி வேறு பத்திரிகையிலெல்லாம் வர வழிச்சு விட்டு இந்த மாதிரி பண்ணுறீங்க இல்லையா என்னையான்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்ணார்னா, அன்றைக்கு வந்து ராஜீவ்காந்தி இருந்தார். ராஜீவ்காந்தி சொல்கிறார், ராஜீவ்காந்தி கமல்ஹாசன் படமா? அப்படியா, அவருடைய படம் நல்ல படமாக தானே எடுப்பார், நல்ல நடிகராச்சு அவர். அவர் கேள்விப்பட்ட வரைக்கும் அது தெரிந்து கொண்டு கமல்ஹாசனுக்கு ஆதரவாக இறங்கி தணிக்கை குழுவை சொல்லி அந்த படம் வெளியே வரணும் அப்படின்னு அவர் எல்லாமே ஒரு அரசியல்வாதிகள் தலைவர்களுக்கு மத்தியில் இந்த மாதிரி சில அனுசரணைகளும் சில இது நடக்கத்தான் செய்யும். ஏன் இன்றைக்கு கவர்மெண்ட்டில் மத்திய அரசாங்கம் செய்யலையா? தனக்கு வேண்டியவர்களுக்காக கடன் கொடுத்து எவ்வளோ லட்சக்கணக்கான கோடியை கடனை கொடுத்துட்டு அப்படியே தள்ளுபடியெல்லாம் பண்ணுற துரோக செயல்கள்லாம் நடக்கலையா? ஆனால் அப்படி அது துரோக செயல் இல்லை. ஒரு படம் நிறைய கோடிக்கணக்கில் இப்போ லட்சக்கணக்கில் போட்டு படம் எடுத்திருக்காரு முக்தா சீனிவாசன், அந்த படம் நின்று போச்சுன்னா அவருக்கு பெரிய நஷ்டம் அப்படிங்கிற ஒரு கருத்தில் இந்த படம் ரிலீஸ் ஆகட்டும் அப்படிங்கிற ஒரு பெருந்தன்மையோட ராஜீவ்காந்தி அழுத்தம் கொடுத்தார். அழுத்தம் கொடுத்த பிறகு இங்கே வரதராஜ முதலியார் என்ன பண்ணாருன்னா, இங்கே பாதியிலே போயிட்டார், படம் பார்த்துக்காம பாதியிலே போய்விட்டார். அவரை என்ன செஞ்சார், ஒரு பத்திரிகையாளர் மதியொளி சண்முகம்னு இருந்தார். அவர் கூடவே ஓடி போயிட்டார். அவரோட யார், வரதராஜ முதலியாரே துரத்துக்கிட்டு போயிட்டார். போய் அவர் அங்கே சந்தித்து பேசி கொலையடிச்சு மந்திரிச்சு அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை, உங்களை பற்றியெல்லாம் இல்லை, எவனோ சொல்ல நீங்கள் அதான் அந்த கண்ணோட்டத்தை பார்க்காதீங்கெல்லாம் அவரை சொல்லி தாஜாப்படுத்தி வரதராஜ முதலியாரும் அமைதிப்படுத்திய பிறகு, ராஜீவ்காந்தியினுடைய தலையீடும் சேர்ந்த பிறகு அந்த படம் நாயகன் வெளியானது. மிகப்பெரிய சாதனையை அளித்தது அந்த படம். இது வரைக்கும் யாரும் சொல்லியிருக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். எனக்கு இந்த தகவல் இது எப்போ அப்போவே தெரியுங்க. இன்னும் இந்த மாதிரி நிறைய தகவல்லாம் இருக்குது, அப்பப்போ சொல்கிறேன் நான். ஆனால் நம்ம சொல்கிறது பூரா உண்மையாகத்தான் இருக்குமே தவிர புனைந்து சொல்லப்பட்ட செய்தியாக இருக்காதுங்கிறத மாத்திரம் நான் அழுத்தம் திருத்தமாக சொல்கிறேன். அடுத்து 2013 விஸ்வரூபம், காஷ்மீரியா நடித்தார். கடுமையான உளவுத்துறை இந்த மாதிரி சம்பந்தப்பட்ட படம். இதுக்கு ஒரு பெரிய எதிர்ப்பு வந்தது. அந்த எதிர்ப்பு யாரால் வந்ததுன்னு சொன்னால், அன்றைக்கு தமிழக முதல்வராக இருந்தவர் யாருன்னா நம்ம ஜெயலலிதா. இந்த அம்மாவுக்கும் கமல்ஹாசனுக்கும் ஏற்கனவே ஆகாது. ஏன்னா கமல் வந்து எதையுமே மனசில் பட்டதை பளிச்சுன்னு சொல்லிடுவார். அது யாராக இருந்தாலும் நீ தப்பு செஞ்சினா தப்பு தாண்டா செஞ்ச, அதை நான் மறைக்க மாட்டேன்டா, என்ன ஆனாலும் பார்த்துக்கோம்டான்னு சொல்லி நேருக்கு நேர் நிற்கக்கூடிய ஆண்மை மிக்கவர் நம்ம கமல்ஹாசன். அவர் இந்த இதில் ஜெயலலிதாவுக்கும் அவருக்குள்ள அந்த உரசல் காரணமாக இந்த அம்மா என்ன பண்ணாங்கன்னா, சில முஸ்லீம் அமைப்புகளை அந்த கட்சிக்கு ஆதரவாக, அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு ஆதரவாக இருந்த சில முஸ்லீம் அமைப்புகளெல்லாம் தூண்டி விட்டு ஒரு பெரிய போராட்டம் கிளர்ச்சிகளை ஏற்படுத்தி இந்த படம் சென்சார் ஆகி வந்த படத்தை சில அதிகாரிகளை, போலீஸ் அதிகாரிகளை பார்க்க வச்சு அந்த போலீஸ் அதிகாரிகள் என்னென்னு சொன்னால் இந்த படத்தை ரிலீஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு ஒரு இதை எடுத்து கொடுத்து அதை அந்த அம்மா தடை பண்ணுறாங்க. இந்த வேடிக்கையை பாருங்கள். சென்சார் குழு வந்து அதை ஆதரித்து சர்டிஃபிகேட் கொடுத்தாச்சு. சென்சார் சர்டிஃபிகேட் கொடுத்த படத்தை நீ ரிலீஸ் பண்ணேன்னு சொல்லுகிறது எவனு எந்த அதிகாரமும் கிடையாது. இந்த மாதிரி கொடைச்சல் கொடுத்த உடனே இங்கே கமல்ஹாசனுக்கு ஒரு பெரிய தொல்லைகளை சித்திரவதையாக ஆயிடுச்சு. பணம் போட்டிருக்காரு, கடன் வாங்கியிருக்காரு, கடன்காரன் நெருக்குவான் அந்த படம் வரலைன்னா என்ன ஆகிறது அவருடைய இமேஜ்? இது நாள் வரைக்கும் கட்டி காட்டு வந்த தன்னுடைய பேர் என்ன ஆகுறது? ரொம்ப கடுமையாக பாதிக்கப்பட்டார். அப்போ சினிமா உலகத்தில் உள்ள பெரிய மனிதர்கள் இருக்காங்கல்ல, பெரிய டைரக்டர்கள் இருக்காங்கல்ல, அவங்களாம் இப்பவும் இருக்காங்க. அவர் பேர் சொல்ல நான் விரும்பலை. ஏன்னா நாளைக்கு அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி வந்துச்சுன்னா அவங்கள அனுசரித்து போகணும். இப்போ நான் அவங்க பேரெல்லாம் சொல்லிட்டேன்னா ஓ அப்படின்னு சொல்லிட்டு பழி வாங்க வேண்டிய சூழ்நிலை வந்தாலும் வரும். ஆகவேனாலும் அவங்க பேரை சொல்லலை. அவங்க என்ன சொன்னாங்க கமல்கிட்ட வந்து, நீ நேரடியாக போ, அந்த அம்மா காலில் விழு. அந்த அம்மா காலில் சாஷ்டாங்கமாக விழுந்து, அம்மா எனக்கு படம் ரிலீஸ் ஆகணும் அப்படின்னு சொல்லு, ரிலீஸ் ஆயிரும், ஒன்றும் பிரச்சனை தீர்ந்து போச்சு அப்படின்னு அட்வைஸ் சொன்னாங்க. அப்போ தான் சொன்னார், நான் எங்கள் அப்பா காலிலே நான் விழுகலடா, எங்கள் அப்பா காலிலே நான் விழுந்து கும்பிடாதவன் யார் அந்த அம்மா காலில் நான் ஏன் விழுந்து பண்ணணும்னு, நாட்டை விட்டு துரத்துவாங்களா, நாட்டை விட்டு போகிறதுக்கு நான் ரெடியாக இருக்கேன் அப்படின்னு அப்பா தான் சொன்னார். சிலர் மாறி, அதாவது இப்போ நம்ம விஜய் எடுத்துக்கோங்க, அவருடைய படத்துக்கும் ஒரு பிரச்சனை வந்துச்சு. அவர் உடனே அப்பாவும் பிள்ளையும் ஊட்டி வரைக்கும் போனாங்க, இது கூட ஊட்டி வரைக்கும் போனாங்க, பார்க்க முடியலை, கையை கட்டி நின்று ஒன்றும் நடக்கலையே. அப்படியெல்லாம் கை கட்டி நிற்கிற ஆள் இல்லை கமல்ஹாசன். இப்போ பேசலாம் விஜய், ஆனால் அன்றைக்கு சூழ்நிலையில் அவங்க அப்பாவை அழைச்சிட்டு போனீங்களா இல்லையா? ஆனால் அந்த மாதிரியெல்லாம் போகாமல், நாட்டை விட்டு போகிறனாலும் போக வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு தைரியமாக சட்டத்தின் மூலமாக விஸ்வரூபத்துக்கு அனுமதி வாங்கினார். அந்த படம் வெளியாச்சு. இது ஒரு சாதனை. இது சாதனை இல்லையா? சரி, அடுத்து கல்கி. அந்த கல்கி படம் இன்னும் செகண்ட் பார்ட்டும் இருக்குது. இந்தியாவிலே யாரும் தன்னுடைய முகத்தை முழுமையாக மாற்றி கொண்டவர் இல்லை. அவங்க சில ப்ராஸ்தட்டிக் மேப்பு, இப்போ இந்தியனே வச்சுக்கோங்க, நம்ம இந்தியன் படம் அதில் கமல் சார் வந்து பார்த்தீங்கன்னா கிழவனா வேஷம் போட்டிருந்தாலும் அந்த முதுமைகள் இருக்கும், சுருக்கங்கள் இருக்கும். ஆனால் கமல் சார் அப்படிங்கிற ஒரு ஜாடை இருக்கும். ஆனால் எந்தவித ஜாடையும் தன்னை பற்றிய முக அடையாளத்தையே காட்டாமல் முழுமையாக வில்லனாக மாறி வில்லன் யாஸ்மினாக நடிச்சிருக்கிற படம் தான் கல்கி. செகண்ட் பார்ட் வருது, மிரட்டலாக இருக்க அந்த படம். பிரபாஸையும் நம்ம வில்லன் கமல்ஹாசன் சார், கமல் சாருக்குன்னு தான் போட்டியாக போகிறோம். அடி சண்டையெல்லாம் நொறுக்கி எடுக்கிறாராம். செகண்ட் பார்ட்டுக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருக்கோம். சரி, அடுத்து அதான் இந்தியன் படம் சொன்னோம். சேனாதிபதியாக இருக்கார், வர்மக்கலை தெரிஞ்சவர், முகத்தெல்லாம் மாற்றிக்கிட்டு இதெல்லாம் பண்ணார். இப்போ இந்தியன் 2 இந்தியன் 3 வர இருக்குது. ஆகவே அந்த படத்தை இன்னுமே வர இருக்குது. அதில் என்ன சாதனைகள் புரிந்தாருன்னு உங்களுக்கு தெரியாமல் இருக்க போகிறதில்ல. ஆக இந்த அன்பே சிவம் முகத்தையே அதாவது உடப்பட்ட முகம் எப்படி இருக்கும், விபத்தில் சிக்கி சிதைந்த முகம் எப்படி இருக்கும், பல்லு கோரப்ப பல் இருக்காது, கண்ணெல்லாம் பிதுங்கி போய் கண்ணாடி போட்டால் கொட்டையாக இருக்கும், கண்ணு பூரா பெருசாக இருக்கும், முட்டைக்கண்ணு மாதிரி இருக்கும், பல் இந்த பக்கம் இருக்கும். சாட்சிட்டு பேசுகிறதே வித்தியாசமாக பேசணும், பிரமாதமாக பேசினார் அந்த படத்தில். அதுக்கு அவர் நம்ம உலகநாயகனால் தான் முடியும். அடுத்து Aalavandhan, ex military man, psycho, உடம்பை பெருசாக்குனார், மொட்டை அடித்தார். அந்த கேரக்டர் இன்னும் யாரும் பண்ணலைங்க. அதாவது உலகநாயகன் கமல்ஹாசன் நடித்த கேரக்டர்லேருந்து இன்றைக்கு வரை யாருமே அவருடைய கேரக்டர் மாதிரி வேறு எந்த கேரக்டரும் நடிக்கலை, எந்த மாதிரியும் நடிக்கலை, எந்த நடிகரும் நடிக்கலை.
அது ஒரு சாதனை கல்வி. இவர் நடித்த கேரக்டரே தொட்டு நடிக்கிறதுக்கு பயக்கிற நடிகர்கள் பயப்படுவாங்க. அப்படி ஒரு சாதனை புரிந்த உலகநாயகன் கமல்ஹாசனுடைய படம் அமரன் வெற்றி அடைஞ்சிருச்சு. இப்போவே ரொம்ப அதிகமாக நேரமாக பேசிட்டேன்னு நினைக்கிறேன். இன்னும் சில செய்திகள் இருக்குது, அதை நாளைக்கு சொல்கிறேனே. நன்றி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.